எங்கள் சாமி வீரப்பன் பற்றி செய்து தொடருக்கு உரையாடல் எழுதிய இயக்குனர் பால முரளிவர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த அதுதான் பெருமை அதுக்குதான் ஒன்னரை லட்சம் அதெல்லாம் விட்டுட்டு வந்து களத்தில் நிற்கிறோம் பெருமை எங்கள் மண்ணை நாங்கள் ஆள முடியாதா எங்களுக்கு ஆள தெரியாதா எங்கள் மண்ணை அயலார் ஆளக்கூடாது என்று முழங்கிய வீர பெரும்பாட்டன் தேரன் சின்னமலை அவர்களுக்கும் தன்னுடைய வீர பேரரசை கட்டி எழுப்பி மூன்று மாநில அதிகாரிகளுக்கு எதிராக ஆட்சி செய்த மாவீரன் வீரப்பனாரி நினைவு நாளில் அவருக்கும் இந்த வீர பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் உள்ளிட்ட எனது அருமை உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இங்கே அருமை மகள் வித்யா அவர்கள் பேசினார்கள் எல்லோரும் வாழ்ந்த அந்த ஒரு சாதாரண வாழ்க்கையை கூட எங்களை வாழ விடவில்லை இந்த திராவிடம் நம்மளை ஒன்றும் பெரிய வாழ்க்கை வாழ விட்டுல அது ஒரு கொடுமையான வாழ்க்கையில தான் அறுபது கொடுமையான வாழ்க்கை கூட எங்கள் மகளை எங்கள் குடும்பத்தை இந்த அயோக்கியர்கள் வாழ விடவில்லை என்று சொன்னார் அந்த நிலையிலும் கூட அவர் சொன்னார் எங்க அப்பா தவறு செய்யவில்லை என்று நான் ஒருபோதும் சொல்ல மாட்டேன் என்று சொன்னார்ல அதுதான்டா நேர்மையான பிறப்பு அதுதான்டா பிறப்போட நேர்மை அந்த மக்களின் அப்படியான மக்கள் பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வீரப்பருடைய சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் அந்த எளிய இருந்தது அதை நான் சந்தித்தவன் வீரப்பனார் கொள்ளைக்காரன் என்று சொல்லிவிட்டார்கள் கடத்தல்காரன் என்று சொல்லிவிட்டார்கள் என்றெல்லாம் இங்கே எல்லோரும் வருத்தப்பட்டார்கள் அன்புறவர்களே அறுபது ஆண்டு காலமாக இந்த திராவிடம் நம்முடைய கதாநாயகன் எல்லாரையும் வில்லன் என்றுதான் சொல்லிக் கொண்டிருந்தது வில்லன்கள் எல்லோரையும் அவர்கள் கதாநாயகன் என்று கதை எழுதி கொண்டிருந்தார்கள் அதனுடைய வீழ்ச்சி தான் அதனுடைய நீட்சி தான் ஒரு வில்லன் கதாநாயகனாக ஆகி திரையில அவர் இன்றைக்கு அரசியலிலே மக்களுக்கு வில்லனாக வந்து நிற்கிறார் வந்து நிற்கிறார் இது ஒரு தொடர்ச்சி இது என்றைக்கு தொடங்கியது இது அன்பு சகோதரர் விசை செய்த தவறு மட்டுமல்ல இது திராவிடம் தொடங்கி வைத்த தவறு தான் அன்றைக்கு நாங்கள் ஐயாவுக்காக ஒரு பாடல் அந்த தலைப்பு பாடல் போட்ட போது கூட கண்ணான தேசத்தில காவேரி ஓரத்தில் காட்டு சிங்கம் பிறந்ததடி என்று எழுதணும் இன்றைக்கு காட்டு என்று அவரை சொல்வதற்கு கூட நமக்கு கூச்சமா இருக்கு தான் நம்ம அவர் காட்டு புலி என்று சொல்ல நாம விரும்புகிறோம் அவர் ஐயா காட்டு புலி காட்டை காப்பதற்காக நாம் தமிழர் கட்சி ஏன் களத்தில் இருக்கிறது அதற்கு முன் எங்க ஐயா சியான் வீரப்பன் களத்தில் என்றார் வீரப்பனார் களத்தில் இருந்தவரை உயிரோடு இருந்தவரை காடுகளின் நீளமும் பரப்பளவும் பெருகி இருந்தது சும்மா இது பெருமைக்காக புகழ்ச்சிக்காக சொல்லல அவர் சொன்னாரு இன்றைக்கு அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி நான்கு அக்டோபர் பதினெட்டு அவர் கொல்லப்பட்டதாக சொன்னார்கள் கொல்லப்பட்டதாக சொன்ன தேதி அது ஆனால் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி மரியாதைக்குரிய ஐயா இடையூறு எடியூரப்பா அங்கிருந்து உகனைக்கல்ல பரிசில் வந்தாரு ஐயா சொல்லுவதான அப்போதே அந்த வசனம் தேவையின்றேன் நான் இருக்கேன்டா நான் இருக்கிற வரைக்கும் இந்த நிலமும் இந்த வளம் இந்த காடும் நம்மளுதான் இருக்கு நான் போன பிறகு இந்த கர்நாடகாவை சேர்ந்தது வந்து சொல்லுவான் நீ பார்க்க தான் போறேன் நானும் மேல இருந்து பார்ப்பேன் என்று எழுதுறேன் அதே போல அக்டோபர் பதினெட்டாம் தேதி கொல்லப்பட்டதாக சொன்னார்கள் நவம்பர் பன்னெண்டாம் தேதி பரிசீல ஓகேக்கள் வந்து ஓகேக்கள் எங்களுதுன்னு சொன்னா சொன்னா அதை அது வரைக்கும் தடுத்து வைத்திருந்த மாவீரன் ஐயா வீரப்பனவர்கள் நாங்கள் அந்த படைப்பை செய்த போது காவல்துறை உட்பட அனைவருமே அதை ஆதரித்தார்கள் நீங்கள் சமூகத்துக்கு நீங்கள் ஒரு மருத்துவத்தை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னார்கள் இங்க இருக்கிற நடுநிலை நடுநிலை நாயுடுகள் நடுநிலை நாயக்கர்கள் நடுநிலை நக்கிகள் என்று சொல்லி சொல்லிக் கொள்வார்கள் அவர்கள் சொன்னார்கள் நீங்கள் வீரப்பன கதாநாயகன் ஆக்கிட்டீங்க என்று ஆமாண்டா நாங்கள் தமிழர்கள் நாங்கள் நடுகள் மரபினர் நாங்கள் கடவுளாக கூட ஆக்குவோம் மக்களுக்காக நின்றவன் எல்லாரும் காவல் தெய்வங்கள் என்று நான் அப்போதே சொன்னேன் இரண்டாயிரத்தி ஏழுல அதுதான் இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களால் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது இணைக்காவலன் ஐயா வீரப்பன் அவரை இணைக்காவல் என்று தமிழகத்தில் தமிழ் மண்ணில் ஒரே ஒரு குரல் தான் எழுந்தது எழுந்தது அவர் வனக்காவலன் அவர் காட்ட நேசித்தார் இது பாலமரில் சொல்லல காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள் அப்போது துணை கண்காணிப்பாளராக இருந்த பிறகு கோயமுத்தூரில் கண்காணிப்பாளராக உயர்வு பெற்ற ஒரு அதிகாரி அவர்கள் எப்படி அருமையாக என்ன இடத்துல சொன்னார்கள் அதை நான் புத்தகத்தில் கூட பதிவு செய்திருக்கிறேன் ஒரே அதுக்குறைய சேவை சித்திரை என்று சொல்லப்படுகிறேன் ஐயா திருப்பசாமி அவர்கள் நாங்கள் ஐயா வீரப்பன் அவர்களிடமிருந்து பல்வேறு நல்ல வழக்கங்களை பழக்கங்களை கற்றுக்கொண்டோம் அதை நான் என்னுடைய என்னுடைய குழு என்னுடைய அதிரடிப்படையில் இருந்த என்னுடைய குழுவிற்கு நான் அதை பயிற்சி கொடுத்து அதை பின்பற்ற வைத்தேன் என்று சொன்னார் என்ன இயற்கை நாம் தமிழர் பிள்ளைகள் நேசிக்கிறேன் எங்களுடைய மரபின் ஐயா வீரப்பன் தொடர்ச்சியா என்ன செய்வார் தெரியுமில்ல ஆரை அவனை அசிங்கப்படுத்த கூடாது ஆரை தூயமே வச்சிருக்க வீரப்பன் படையில இருந்த ஒவ்வொருத்தரும் ஆற்றை குளிப்பதற்கு ஒரு பகுதியில் தான் பயன்படுத்தணும் வேறு சில காரியங்களுக்கு அங்கிருந்து தண்ணியை எடுத்து வந்து தாண்டா பயன்படுத்தணும் அசத்தப்படுத்த கூடாது சொன்னவன் தான் வீரப்பன் அவனை நீங்க கதாநாயகர்கள் சொல்லாம வேற யாரை சொல்லுவீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு கர்நாடகாவிலிருந்து தமிழர்கள் அங்கே இருந்த தன்னுடைய உடைமைகளை இழந்து அத்தனை விட்டுவிட்டு இருபது பேர் கொல்லப்பட்டார்கள் அந்த சாம்ராஜ மாவட்டம் மண்டிய மாவட்டத்தில் இருந்து புறப்பட்டு ஐயோ என்று கதை கொண்டு தமிழகத்தில் தஞ்சம் தேடி வந்தார்கள் நல்லூர் வழியாக பிளிகுண்டல் வழியாக சிவசமுத்திரம் வழியாக வந்து சேர்ந்தார்கள் அப்போதும் நீங்கள் வனத்துறையாக தேடப்பட்ட வீரப்பன் அவர்கள் தான் காவல்துறையால் தேடப்பட்ட வீரப்பன் அவர்கள் தான் அந்த மக்களை பரிசீலி பாலார் வழியாக சென்று அவர்களை எதிர்கொண்டு அவர்கள் என் மக்களே என்று ஐயோ என்று கதிரி அவர்கள் அழைத்து வந்து இங்கே குடி குடியமர்த்தினார் அந்த மக்களை காப்பாற்றினார் அவர் கதாநாயகன் இல்லாம திருசாவுடன் கிரித் கீர்த்தி சுரேஷோடையும் சுத்தி நடன ஆடிட்டு வந்தா கதாநாயகனோடா கதாநாயகனா என் மக்களை காத்தவன் கதாநாயகனா உன்னை வேடிக்கை பார்க்க வந்தால் அப்போ தோற்போல் செத்து போன பிறகு அங்கிருந்து தப்பி வரையவன் கதாநாயகனா கத சொல்லுங்க வீரப்பன் மட்டுமா வீரப்பன் மட்டுமா கத வீரப்பன் புனிதர் அப்படின்னு சொல்லல அவர் மனிதர் காட்டிலே மிருகங்களோடு வாழ்ந்தாலும் மா மனிதனாக வாழ்ந்தான் பார்த்த எல்லா பெண்களும் ஐயாவை கும்பிட்டாங்க பெண்களை பார்த்தால் ஐயா கையெழுத்து வணங்கினார் அதுதான் சான்று அதுதான் வரலாறு அதனால தான் அந்த மக்கள் இன்னமும் வணங்குறாங்க இந்த அரசுகள் என்ன கொடுத்திருந்தது வெறும் வரைமே கொடுத்திருந்தது ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் உண்மையா சொல்ற ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் தாள தவிர எதுவுமே பார்த்தது இல்ல அவங்களுக்கு ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் மத்திய அரசோ மாநில அரசோ அறிமுகப்படுத்தல ஐயா வீரப்பன் அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினர் எங்களுக்கு எந்த சொத்தையும் சேர்த்து வைக்கவில்லை என்று மகளிர் இன்றைக்கும் கதறுகிறார் அவர்களை <laughs> <laughs> எங்கள் தலைவர் என்று சொல்வார்கள் எங்க ஊரப்பா அவருக்கு வீரப்பான்னு சொல்ல வராது ஊரப்பா என்று தான் சொல்வார் கர்நாடக மக்கள் இன்னமும் நல்ல ஒரு பகுதியில் போனீங்கன்னா சொல்லுவாங்க அந்த மக்களை காத்த காவலன் ஒரு நாகப்பா முன்னாள் அமைச்சர் அது இளவயதிலிருந்து அந்த பகை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது அது ஒரு பெரிய கதை நேரம் இல்லை அதனால சுருக்கமா நாகப்பாவை இரண்டாயிரத்தி ரெண்டுல கடத்துறாரு நாகப்பா கொஞ்ச நாள் இருக்கிறாரு காட்டில் இருக்கிறாரு அங்கேருந்து அவரை கடத்திட்டு வரும்போது ஒரு பேர்தில் அவர் வயதான ஒரு மூட்டு வழி இருக்கு கடத்திட்டு வர ஒரு மிக கொடுமையான கொள்ளைக்காரன் அப்படின்னா இவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி பயங்கரமா பயங்கரவாதி அப்படின்னா ஒரு மனிதாபிமானத்தோடு ஒருத்தர் அணுக முடியும் வயசானவர் ராஜ்குமார்க்காக தான் செஞ்சார் அவருக்கு சிகிச்சை வைத்தியம்லாம் செஞ்சு அனுப்புனாரு மயில் மயில் தைலம்லாம் செஞ்சு அனுப்பி அந்த மூட்டு வலி சரி பண்ணி தான் அனுப்பி வச்சாரு அதுவேற நாகப்பாவை கடத்திட்டு வரும்போது அவரால் நடக்க முடியாது காட்டுல இருந்து அவர் வீட்டில இருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு வர வழியில ஒரு அரசு பேருந்து நிறுத்துறாரு அரசு பேருந்து நிறுத்தி அந்த மக்கள்கிட்ட எல்லாரும் கொஞ்சம் மன்னிச்சிங்க பொறுத்துங்க இவருக்கு நடக்க முடியல நான் இவர் அந்த பேருந்துல கூட்டு போயிட்டு பத்து நிமிஷத்துல பேருந்து திருப்பி அனுப்பிடுறேன் நீங்க எல்லாரும் இங்கே இருங்கன்னு பதும் நாற்பது பேர் அந்த அந்த பேர்ல இருந்தாங்க அந்த பேருந்துல நாற்பது பயணிகள் இருந்தாங்க இத பாலமரளிவர்மன் சொல்லல கர்நாடகாவை சேர்ந்த பசவண்ணா என்ற தலைமை ஆசிரியர் பதிவு செய்திருக்கிறார் இந்தியா டுடேல அந்த அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்தது இந்த செய்தி என்ன செய்தார் எல்லாரும் இங்கே இருங்க நான் உங்களை பத்திரமா திரும்பி இவரை கொண்டு போய் விட்டுட்டு திரும்பி பேருந்து அனுப்புறேன் நீங்கள் ஏறி போங்கன்னு எல்லாரும் பயங்கரவாதி தீவிரவாதி இந்த அயோக்கியர்கள் சொல்கிறார்கள் அப்படின்னா என்ன செஞ்சுருக்கணும் பயந்து தானே இருக்கணும் மொத்த பேரும் இறங்கி வந்து அண்ணன் நல்லா இருக்கீங்களா உங்களை பார்த்துல சந்தோஷம் ஒவ்வொருத்தலாம் வரிசையாக வீரப்பட்ட கை கொடுத்துட்டு யார் அந்த பசம் தலைமை ஆசிரியர் கன்னடர் உட்பட எல்லாரும் அண்ணா சௌக்கியமா அப்படின்னு விசாரிச்சுட்டு பேருந்து ஐயாட்டை ஒப்படைச்சிட்டு இவர் நாகப்பாவை கொண்டு போய் பத்திரமா சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துட்டு திரும்பி அந்த பேருந்து வந்து இந்த பயணிகளை ஏற்றி கொண்டு சென்றது இதுதான்டா தான் இதுதான் வீரப்பேன் இது வீரப்பேன் இவரு இவரு உங்களுக்கு தீவிரவாதியா மூன்று மாநில அரசுகளும் அவ்வளவு செலவு செலவு அதான் என்ன சொன்னாரு மக்களை மதிக்கிறதோ வந்து என் வாழ்நாளுக்கு நிச்சயமா செய்வேன்டா அதை செஞ்ச சாலை அப்படின்னு சொன்னார்ல அந்த சத்திய வாக்கை ஏந்திதான் அன்பு மகள் வித்யா அவர்கள் களத்தில் நிற்கிறார் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்ட இந்த பகுதி மகளின் ஆளுகைக்கு உறுதியாக வரும் உறுதியாக வரும் மழைக்காவலம் கதாநாயகன் இல்ல இங்க இருக்கிற நடனம் நடன்பதாக தெரிந்து வந்தா கதாநாயகனா சின்ன மலைக்கும் சென்னிமலைக்கும் மலைக்கும் சென்னி மலைக்கும் சிவன் மலைக்கும் இடையில சின்ன உனக்கு வரி தர மாட்டான் என்று சொன்னான் என்று ஐதரையில போய் சொல் என்று சொன்னால அவன் தான எங்க கதாநாயக அவன் தான் எங்க கதாநாயக எங்க இருந்து எங்களுடைய மரபு தொடங்கி வருகிறது நாங்கள் சாதாரணமான மரபில வந்தவர்கள் அல்ல பத்தொன்பது வயதிலே எங்கள் தலைவன் சொன்னார் நான் யார் என்னுடன் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் தமிழீழத்துக்காக செய்ய வேண்டியதை செய்துவிட்டு சாயன் என்று சொன்னபோது சொன்ன போது இந்தியா அவரை பிடித்து வந்து அசோகா விடுதிகளை வைத்துக் கொண்டு மிரட்டுகிறது இலங்கைக்கு தூதராக இந்த தீட்ச சொல்லுகிறார் நீங்கள் இந்தியாவை நான்கு முறை ஏமாற்றி இருக்கிறீர்கள் என்று உடனே தலைவர் சொன்னார் நான்கு முறை அப்படியானால் நான்கு முறை என் மக்களை நான் உங்களிடம் வந்து இந்த மாபெரும் கதாநாயகம் கதாநாயகங்களா அவர் காட்டிய வழியில் வந்த அண்ணன் சீமான் தான் பேராசிரியை வச்சு பாரு வச்சு பாரு பள்ளிக்கூடம் இல்ல கழிப்பறை இல்ல எண்பது கோடிக்கு பேராசில வச்சிருக்கா வச்சு பாரு உழைப்பு என்று சொன்னால அண்ணன் சீமான் தான் கதாநாயக நீங்க மக்களுக்காக உயிரை கொடுத்து ரத்தத்தை வேர்வியா வேர்வியா சிந்தி உழைக்கிறவர்களை விட்டு விட்டு எப்போதுமே வராத நடிகர்கள் வாங்க வாங்க தலைவா எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்களா ஒருத்தர் அப்படியே ஓடிட்டார் ஒருத்தர் ஓடிட்டார் அவரை எப்போ பார்த்தாலும் தலைவர் தலைவர் தலைவர்னு அவரே விரும்புலான்னு சொல்லி அவரை ஒதுக்கி ஓட வச்சுட்டீங்க அதை பார்த்து பைத்தியமா பைத்தியம்பா வந்து வந்து சேர்ந்தாங்க இந்த பைத்தியங்கள் இந்த பைத்தியங்கள் பத்து லட்சம் பைத்தியம் பத்து லட்சம் பைத்தியம் எனக்கு இந்த பத்து லட்சம் பைத்தியத்து மேல ஓடல இந்த பத்து லட்சம் பைத்தியத்தை பெற்று பார்த்து தெருவை விட்டாமாறு அந்த இருபது லட்சம் பைத்தியத்தை தாண்டா நம்ம தண்டிக்கணும் அவனைதான்டா தண்டிக்கணும் அது யோக்கியலாம் மொத்தம் மொத்தம் தமிழ மன்னக்கம் தமிழனைக்கும் அவமானத்தை தேடி கொடுக்கின்ற ஒரு கூட்டம் பாகுபலி படத்தில் பாகுபடி படத்தில் வரும்போது சொல்லுவான் மகிழ்மதி கோட்டையில மகிழ்மதி கோட்டைக்கு தெற்கே காலகைய தேசமாம் அப்படின்னு ஒரு கூட்டத்தை காட்டி சொன்ன காலகை தேசம் எது தமிழ்நாட்டைதான் அவன் அப்ப உண்மையிலே கோபம் வந்தது மாபெரும் படைப்பாளி ராஜமுடி அது வேற ஆனா அவன் சொன்ன அந்த காளகய கூட்டம் இங்க இருந்திருக்கானுங்க இங்க இருந்திருக்கானுங்க நமக்கு அது இப்பதான் தெரியுது நம்ம பயங்கரமா நாகரீகம் பண்பாடு உலகத்துக்கு ஜனநாயகத்தை கற்று கொடுத்த இனம் என்ற பெருமையோடு அந்த வேற சொல்லி சொல்லி எங்க பார்த்தாலும் தமிழனுக்கு மாணவரிஜியை ஊட்டி இருக்கிற இந்த காலத்துல இப்படி ஒரு கேவலம் கூட்டம் இங்கே இருக்குங்கிற அவமானம் இருக்குல்ல அதை முற்றிலும் தொலைச்சி அழிக்கணும் அது இந்த தமிழ் தேசியத்திற்கு நாம் ஏற்றுக்கொண்டிருக்க இந்த தமிழ் தேசிய கொள்கை என்பது சாதாரணமானதுல அது தன்னுடைய மரபிலையே மாபெரும் இனமும் மாணவர்களும் கொண்ட மரபினரான கூட்டம் என்று நம்ம கூட்டம் அதனால இந்த வெட்டுக்கிளிகள் வெட்டுக்கிளிகளின் படையெடுப்பு எப்போதுமே ஒரே நேரத்தில் மொத்தமாக வரும் விளை அப்படியே மொத்தமா அழிச்சிட்டு போயிடும் அது எப்பவாது நிகழும் எப்போதுமே வெட்டுகிளுக்கு வேலை இல்லை அதுகளுக்கு ஆயுள் குறைவு எட்டுக்களை வாழ்நாள் மிக குறைவு அதனால நம்மளுடைய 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 பயிர் நம்முடைய தமிழ் தேச பயிர் என்பது இயற்கையிலேயே இந்த மண்ணுக்காக வாழ்ந்து மறுத்த அத்தனை பேர் உயிரை உண்மையாக கொண்டிருக்கின்ற உயர்ந்த கொள்கை எனவே நாம் அதை நாம் கவனப்பட வேண்டியதில்லை நாம் உறுதியாக கொள்வோம் அன்பு தங்கை அன்பு மகள் வித்யா நீ கவனப்பட வேண்டாம் உனக்கு பின்னால் அண்ணன் சீமானவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள் நான் படை இருக்கிறது உறுதியாக இந்த நிலம் நம் கைக்கு வரும் உன்னுடைய ஆளுமைக்கு இந்த மேட்டர் தொகுதி வரும் நன்றி நாம் தமிழர்